அனைவருக்கும் வணக்கம். சிங்கப்பூர் தமிழ் எழுத்தாளர் கழகத்தின் நிகழ்வு ஜோஸ்கோ பயண நிறுவனத்தின் ஆதரவோடு நடைபெறுகிற மீசை முளைக்காத காதல் என்ற சிங்கப்பூர் தமிழ் எழுத்தாளர் கழகத்தினுடைய தலைவர் திரு நா ஆண்டியப்பன் அவர்களின் நூல் வெளியீட்டு நிகழ்ச்சி.
மீசை முளைக்காத காதல் என்ற நூலுக்கு இவ்வளவு பேர் மீசையோடு வந்திருக்கிறீர்களே என்கின்ற ஒரு ஐயம் இருக்கலாம். இருந்தாலும் தலைப்பு தான் அப்படி இருக்கிறதே தவிர கண்டிப்பாக உள்ளே இருக்கிற செய்திகள் அத்துணை பேருக்கும் பொருந்தக்கூடிய செய்திகளாக இந்த நூலில் இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இது எங்கள் வீட்டு விழா, சிங்கப்பூர் தமிழ் எழுத்தாளர் கழகத்தின் செயலவை குடும்பத்தின் விழா. சிங்கப்பூர் தமிழ் எழுத்தாளர் கழகத்தினுடைய தலைவர் திரு நா ஆண்டியப்பனின் நூல் வெளியீட்டு விழா. வருகை புரிந்திருக்கின்ற உங்கள் அத்துணை பேரையும் சிங்கப்பூர் தமிழ் எழுத்தாளர் கழகத்தின் சார்பில் வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறேன். அங்கங்கள் அதிகமாக இருக்கிறது. அனைத்து அங்கங்களும் உங்களை கவருவதற்காக வரிசை பிடித்து வர காத்திருக்கின்றன. இடையில் என் பேச்சு வேகத்தை குறைக்கலாம். எனவே நான் என்னுடைய பேச்சை இத்துடன் முடித்துக்கொண்டு உங்கள் தாகத்தை புரிந்து கொண்டு நிகழ்ச்சிக்கு நேரடியாக செல்கிறேன். நிகழ்ச்சியின் முதல் அங்கமாக தமிழ் வாழ்த்து பாடல். இன்றைய வெளியீடு காணும் புத்தகத்தில் வெளிவந்திருக்கிற உலகில் தோன்றிய முதல் மொழி நீயே என்ற தமிழ் வாழ்த்து பாடலை பாட வருகிறார் சிங்கப்பூரின் பிரபல இசை அமைப்பாளரும் பாடகருமான திரு சி குணசேகரன் அவர்கள்.
உலகில் தோன்றிய முதல் மொழி நீயே, உணர்வில் கலந்த உள்ளொளி நீயே, கலைகள் அனைத்தும் கொண்டவள் நீயே, காலத்தை வென்று வாழ்பவள் நீயே. உலகில் தோன்றிய முதல் மொழி நீயே, உணர்வில் கலந்த உள்ளொளி நீயே. சிங்கை அரசு மொழியென அமர்ந்தாய், செம்மொழியாய் நீ சிறப்புடன் உயர்ந்தாய். உன்னால் இன்னும் உயர்வடைவோமே, உயிரின் உயிரே என் தமிழ் தாயே. உலகில் தோன்றிய முதல் மொழி நீயே, உணர்வில் கலந்த உள்ளொளி நீயே. என் தமிழ் தாயே, என் தமிழ் தாயே, என் தமிழ் தாயே, என் தமிழ் தாயே.
நன்றி குணா அவர்களே. இது போன்ற இன்றைய புத்தகத்தில் வெளிவந்திருக்கிற இன்னும் சில பாடல்கள் இந்த மேடையில் இசையுடன் கூடி அரங்கேற இருக்கின்றன என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த அங்கம் கவிதை பட்டிமன்றம். Meesai Mulaikatha Kathal என்ற இந்த நூலில் மேலோங்கி இருப்பது உண்மைகளின் உறைவிடமா உணர்வுகளின் ஊர்வலமா என்ற அற்புதமான தலைப்பில் கவிதை பட்டிமன்றம் உங்களை சிரிக்கவும் சிந்திக்கவும் வைக்க ஐந்து கவிதை பட்டிமன்ற பேச்சாளர்கள் மேடைக்கு வர இருக்கிறார்கள். நான் அவர்களை ஒருவர் ஒருவராக மேடைக்கு முதலில் வரவேற்கிறேன். கவிதையை பற்றி கணக்கு தெரியாது, எனக்கும் தெரியாது. ஏடுகள் பல கண்ட காடு வருகிறது, நாடுகள் பல போற்றும் நற்றமிழ் தமிழ் நற்றமிழ் கவிஞர் அவர், விருதுகள் பல பெற்ற வீர தமிழர் அவர். நடுவில் அமர்வதால் நடுவரா, நாட்டாமை செய்வதால் நடுவரா தெரியாது. பட்டிமன்ற நடுவராக கவிஞர் Pichinikkadu Elango அவர்கள். ஆசிரியர் என்பதால் உண்மையையே பேச வந்திருக்கிறார். உண்மையை பாட வரும் மென்மையே வருக, தமிழ் முகமாய் வரும் ஆறுமுகமே வருக. தமிழாசிரியர் கவிஞர் சி ஆறுமுகம். உண்மைக்கு வலு சேர்க்க மற்றொரு உண்மை விளம்பி மற்றவர் பாட்டை மேடையில் பாடும் பாடகனே, இன்று உன் சொந்த பாட்டை சோகமாய் இல்லை இல்லை வேகமாய் பாட வரும் சேவகனே கவிஞர் மு சேவகன். அடுத்து உணர்வை கொட்ட வரும் உணர்ச்சி பிளம்பான அணி, உணர்வின் மிகுதியை உரைக்க வரும் கவிஞரே, கனமான செய்தியை கனிவாகச் சொல்லும் கவிஞரே, வைர வரிகளைச் சொல்லும் வைரவனே வருக கவிஞர் ராம வைரவன். அடுத்து உண்மையை சொல்லாமல் உணர்வை சொல்லும் இன்பாவே வருக, வம்பாகச் சொல்லாமல் உன் பாவை சொல்ல வரும் இன்பாவே, பண்பாக மேடைகளில் கவிதை பாடி பலரின் மனத்தை கவர்ந்த கவிஞரே, உணர்வின் மிகு உணர்வே மிகுதி என உங்கள் கவிதையை தர வருக கவிஞர் இன்பா.
நான்கு பட்டிமன்ற கவிஞர்களும் ஒரு நடுவரும் மேடையில் இருக்கிறார்கள். இனி மேடை அவர்கள் வசம்.
இழக்க முடியாதது சுயமரியாதை, ஏற்க முடியாதது அவமரியாதை. அன்னை தமிழுக்கு தனி மரியாதை. அவைக்கும் தமிழை சுவைக்கும் உங்களுக்கு என் முதல் மரியாதை. வேறு அரங்கில் கவிதை பாடுவதற்கும் கவியரங்கில் கவிதை பாடுவதற்கும் வேறுபாடு உண்டு. வேறு அரங்கில் கவிதை பாடும்போது கவிதையை நோக்கி காதுகள் போக வேண்டும். கவிதையை நோக்கி காதுகள் போக வேண்டும். கவியரங்கில் கவிதை பாடும்போது காதுகளை நோக்கி கவிதை போக வேண்டும். இது கவிஞர்களுக்கு புரிய வேண்டும், உங்களுக்கும் தெரிய வேண்டும். இந்த புரிதலும் தெரிதலும் நிகழ்ந்தால் கவியரங்கம் களை கட்டும். கவியரங்கம் ஒரு கச்சேரி மாதிரி. கவியரங்கம் ஒரு கச்சேரி மாதிரி. பாட்டும் ரசனையும் கை கொடுக்க வேண்டும். பாட்டும் ரசனையும் கை கொடுக்க வேண்டும். அதற்கு நீங்கள் கை கொடுக்க வேண்டும். பட்டிமன்றம் கவியரங்கம் பார்த்ததுண்டு, கேட்டதுண்டு. ஆனால் இன்று இங்கே இப்போது நடக்க இருப்பது பட்டிமன்ற கவியரங்கமா, கவியரங்க பட்டிமன்றமா? இதற்கே ஒரு பட்டிமன்றம் தேவைப்படுகிறது. ஆங்கிலத்தில் என்ஜின் ஆயில், ஆயில் இன்ஜின் என்று இரண்டு வார்த்தை உண்டு. ஆயில் என்ஜின், என்ஜின் ஆயில், இரண்டு சொல் உண்டு. ஆனால் இரண்டும் ஒன்றல்ல, இரண்டும் வேறானது. ஆனால் இதை பட்டிமன்ற கவியரங்கம் என்றாலும் சரி, கவியரங்க பட்டிமன்றம் என்றாலும் சரி சரி. அதனால்தான் இரண்டும் ஒன்றுதான். அதனால்தான் இது அரிதாய் நடக்கும் நிகழ்ச்சி. இது ஓர் அரிய நிகழ்ச்சி. எனவேதான் கவிஞர் ஆண்டியப்பன் நீங்கள் அரிய நடத்துகிறார். ஐவர்கள் நாங்கள் அரங்கேறியிருக்கிறோம். ஐவர் என்பதால் நாங்கள் பஞ்ச பாண்டவர்கள் அல்ல, பஞ்சத்துக்கு பாடுகிறவர்களும் அல்ல, ஆனால் பஞ்ச் வைத்து பாடுகிறவர்கள். ஒரு உங்களுக்கு ஒரு வாக்குறுதி தருகிறேன், எங்கள் பாட்டில் ஒவ்வொரு இஞ்சும் இனிக்கும் என்பது. எங்கள் பாட்டு ஒவ்வொரு இஞ்சும் இனிக்கும் என்றால் நீங்கள் ஏதோ இஞ்சி தின்ற குரங்காக இருந்துவிட்டால் எப்படி?
என்ன செய்ய வேண்டும்? உங்கள் மூஞ்சி, மன்னிக்கவும், உங்கள் முகம் குறிஞ்சி பூவாக மலர வேண்டும். உங்கள் முகத்தில் குறுஞ்சிரிப்பும் குதூகலப்பும் சடுகூடு விளையாட வேண்டும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் என்ன? கைத்தட்டு தர வேண்டும். கைத்தட்டு தாருங்கள். அந்த தட்டு என்ன வெள்ளியா தங்கமா? வெறும் தட்டு தானே. நீங்கள் அவ்வப்போது தட்டினால் நாங்கள் அதை தஞ்சாவூர் தட்டாக எடுத்துக்கொள்வோம். ஒருவேளை இப்போது இருப்பது போல் கம் என்று இருந்தால் கவியரங்கை நாங்கள் ஜம் என்று நடத்துவோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நியூட்டன் கண்டுபிடித்தது நியூட்டன் கண்டுபிடித்தது புவி ஈர்ப்பு விசை. நியூட்டன் கண்டுகொள்ளாதது, நியூட்டன் கண்டு சொல்லாதது விழி ஈர்ப்பு விசை. விழி ஈர்ப்பு விசை அறிய விஞ்ஞானிகள் தேவையில்லை. பிப்பெட், பியூரெட், பெட்ரி டிஷ் தேவையில்லை. விழி ஈர்ப்பு விசை அறிய விழி ஈர்ப்பு விசை அறிய மீசை முளைத்தாலே போதும், காதல் விசை என்பது என்ன என்று தெரியும். நியூட்டனின் நியூட்டனின் மூன்றாவது விதிதான் காதலின் முதல் விதி. For every action there is an equal and opposite reaction. இதுதான் நியூட்டனின் மூன்றாவது விதி. இதுதான் காதலின் முதல் விதி. எப்படி சொல்லலாம்? கம்பனே சொல்கிறான், அண்ணனும் நோக்கினான் அவளும் நோக்கினாள். அதுதான் அந்த விதி. இந்த விதி விளையாடினால்தான் விழிகள் விளையாடும். இந்த விதி விளையாடினால்தான் விழிகள் விளையாடும். விழிகள் விளையாடினால்தான் காதல் விளையும், காதல் விளையாடும். இந்த விதி விளையாடினால்தான் காதல் கைகூடும். காதல் விளையாட்டு கைகூடும் பருவம் மீசை முளைத்து ஆசை அரும்பும் விடலை பருவம். அது ஒரு மோசமான பருவம். ஏன்? அழகை கூட்ட ஆண்மையை காட்ட வேடமிடச் சொல்லும். அழகை காட்ட ஆண்மையை கூட்ட வேடமிடச் சொல்லும். ரசம் பூசிய கண்ணாடிக்கு முன் நின்று நவரசம் காட்டச் சொல்லும். இளவரசா என்ன சொல்லும். அரும்பு மீசையை அவ்வப்போது தடவச் சொல்லும். அது மட்டுமா? அது மட்டுமா? வாய்மையை பேசச் சொல்லாது. வாய்மையை பேசச் சொல்லாது. வாய் மையை அடிக்கடி பூசச் சொல்லும். வாய் மையை அடிக்கடி பூசச் சொல்லும். இந்த சொல்லுக்கு சொந்தக்காரர் அன்பு தம்பி கவிமாலை கண்ணன். வாய்மை, லிப்ஸ்டிக் என்பதற்கு அவர் சொன்ன வார்த்தை வாய்மை. அதையே நான் கையாளுகிறேன். அவருக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாய் மையை அடிக்கடி பூசச் சொல்லும், வடிவாக உடுத்தச் சொல்லும், வாலிபர்களை கண்களால் சுடச் சொல்லும். காரணம், அவர்களுக்கு இருப்பது கண்கள் அல்ல, இரண்டு கண்கள்.
வாலிபரை சுடச் சொல்லும். விடலை பருவம் அது மோசமான பருவம், மோசம் போகும் பருவம், அதுதான் விடலை பருவம். விடலை பருவத்தில் காதல் என்பது தேடுதுறை, நெருக்கடி என்றால் ஓடுதுறை, சமுதாயம் தடை என்றால் வாடுதுறை, எல்லாம் சரியென்றால் அது குயில் பாடுதுறை, மயிலாடுதுறை. காதல் என்பது தேடுதுறை, நெருக்கடி என்றால் ஓடுதுறை, சமூகம் தடை என்றால் வாடுதுறை, எல்லாம் சரியென்றால் அது குயில் பாடுதுறை, மயிலாடுதுறை. எது எப்படி ஆனாலும் கவிஞர்களுக்கு அதுதான் பாடுதுறை. அந்த பாடுதுறையில்தான் கவிஞர் ஆண்டியப்பன் படியேறி வந்து பாடியிருக்கிறார். அந்த பாடுதுறையில்தான் கவிஞர் ஆண்டியப்பன் படியேறி வந்து பாடியிருக்கிறார். இவர் படிதாண்டி வந்த பத்தினி கவிஞர், படிதாண்டி வந்த பத்தினி கவிஞர். பொன் ஒத்த